Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் நிறைய பேர் வந்து ப்ரீவியஸ் வீடியோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக வேலை கொடுக்குறதுன்னு பார்த்தீங்களாவே இந்த இஞ்சி பூண்டு அரைக்கிறது தான். இந்த இஞ்சி பூண்டு இல்லாமையும் நம்மளால் சமையலுமே செய்ய முடியாது. எல்லா பொருளுக்குமே வந்து மோஸ்ட்லி நம்ம இஞ்சி பூண்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம அரைச்சி வைக்கிற இஞ்சி பூண்டு நல்லா வாசனையாக இருக்கணும், அதே சமயத்தில் ரெண்டு நாட்களுக்குள்ள இருக்கணும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பொழுதுமே நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கிறதா இருந்தால் பூண்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கணும், இஞ்சினுடைய அளவு வந்து கம்மியாக இருக்கணும். பூண்டு நூறு கிராம் அளவுனா இஞ்சி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் அளவு இருக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் வந்து பூண்டை நல்லா கழுகி வாஷ் பண்ணி எடுத்து தொடச்சி வச்சுருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இப்போ வந்து இஞ்சியை மட்டும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்காம எதுக்கு அரைக்கணும்னு சொன்னோன்னா, நம்ம ஒரு சில டைமில் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சோன்னா ஒரு மாதிரி இஞ்சி பூண்டுடைய கலரே வந்து பச்சை கலராக மாறிடும். ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைக்காமல் இருந்தாலும் அந்த இஞ்சி பூண்டுடைய கலர் வந்து மாறவே மாறாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுமே நான் நல்லா பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா கழுகி தொடச்சி எடுத்திருக்கேன். நம்ம போடும்போது எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கக்கூடாது. நல்லா வாஷ் பண்ணி தொடச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூண்டை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் ரெண்டு முக்கியமான பொருள் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பொருள் சேர்க்கறதுனால நம்ம இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். எப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணாலுமே வந்து இஞ்சி பூண்டு வாசனை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது போலவே இருக்கும். அதே போல் நீண்ட நாட்களுக்கு வரும். அந்த பொருள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் தான். ஒரு கால் சிட்டிகை அளவு மஞ்சள் தூளும். நான் இதில் வந்து எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். எண்ணெய் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் அரைச்சி அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக அரைப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட நான் சேர்க்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல இஞ்சி பூண்டு வந்து நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கிறதாகட்டும் இல்லைனா மாவு வேறு எதனா நம்ம அரைக்கிறோன்னா இந்த மாதிரி இந்த மிக்சி ஜாருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுற பாருங்கள், அந்த இடத்துல எல்லா பொருளுமே வந்து உள்ளே போய் வந்து தங்கிரும். நம்ம நான் என்ன தான் கழுகுனாலுமே வந்து வெளியே போகாது. ஸோ இப்போ நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் கழுகி பாருங்கள். அந்த மிக்சி ஜார் வந்து ஒரு ரெண்டே செகண்டில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துலாம், நல்லா பளபளன்னு ஆயிரும்.
அதே போல் நம்ம இஞ்சி பூண்டுலாம் அரைக்கிறதா இருந்தால் அந்த இஞ்சி பூண்டுடைய ஸ்மெல் பார்த்திங்கன்னா அந்த ஜாரில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக வந்து விம் லிக்விட் தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு சுற்று எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். அந்த இஞ்சி பூண்டுடைய வாசனையே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இது கீழே ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக வாஷ் பண்ணி காட்டுறேன். மிக்ஸி ஜார் எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குது. சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் வந்து தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறம் அரைச்சிடும். அந்த தோலை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுறது பதில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த இஞ்சி தோலை வந்து என்ன பண்ண போகிறேன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். நான் அதுக்காக வந்து இந்த மாதிரி பூண்டெல்லாம் வாங்க நெட் பேக் கொடுப்பாங்கள்ல, அந்த நெட் பேக் தான் எடுத்திருக்கேன். இப்போ அதுக்குள்ளே இந்த இஞ்சியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் முடிச்சு போட்டுறேன். இப்போ இதை வந்து நான் எங்கே வைக்க போகிறேன்னா நம்மளோட கிச்சன் சிங்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்க போகிறேன். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே இஞ்சியை இந்த இஞ்சியினுடைய தோல் வந்து இந்த சிங்க்கு தண்ணி போகும்ல அந்த பகுதியில் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி கொட்டாங்குச்சி வச்சு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட் டைமில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வாங்க. எப்பொழுதுமே வந்து கரப்பாம்பூச்சி வர மெயினான இடம் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் சிங்கில் தான் வருமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறனால அந்த இஞ்சியினுடைய நெடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சியே வராது. பொதுவாக நம்ம இஞ்சியெல்லாம் வந்து சீக்கிரத்தான் இருந்தால் அந்த நெடி வந்து நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சிங்கில் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்கேன் இந்த இஞ்சினுடைய தோலை வந்து இந்த மாதிரி தான் நைட் டைமில் நான் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கரப்பாம்பூச்சி பார்த்திங்கன்னா இப்போ அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. மோஸ்ட்லி நம்ம கரப்பாம்பூச்சியில் வர இடம் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டாவே போதும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number four friends, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து முட்டை அடுக்கி வைக்கிறதுக்காக முட்டை ட்ரே இல்லைன்னா நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி முட்டை வச்சாலுமே நம்ம ஒவ்வொரு முறையும் திறக்கும் போது மூடும் போது இந்த முட்டை அசைஞ்சு அசைஞ்சு சம்டைம் வந்து வீரல் விடுறதுக்குமே வந்து சான்ஸ் இருக்குது. அதுக்காக நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இந்த இந்த மாதிரி முட்டை ட்ரே வந்து எல்லா முட்டை கடைகளிலுமே கிடைக்கும். ஸோ அந்த முட்டை ட்ரேவை தான் நான் வந்து கட் பண்ணி இப்போ இதில் தான் வந்து நம்ம முட்டை வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வைக்கிறனால முட்டையுமே வந்து சேவாக இருக்கும். எக் ட்ரே வாங்க வேண்டியது இருக்காது. அதே சமயத்தில் ஸ்பேஸுமே சேவ் ஆகும். இப்போ நான் இதை வந்து கட் பண்ணி இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். ஸோ நம்ம முட்டை வந்து அழகாக ஒரு ஓரங்களில் அப்படியே இருக்கும். இந்த இடத்துலையுமே வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த திங்ஸ் வேணால் கூட நம்ம வச்சுக்கலாம் friends. Tip number five friends, இது வந்து டைம் சேவிங், அதுக்கப்புறம் கேஸ் சேவிங் டிப்ஸ் கூட சொல்லலாம். நம்ம வீடுங்களில் முட்டையெல்லாம் வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டில் முட்டையெல்லாம் வேக வைக்கணும்னா சம்டைம் வந்து வெந்து வேகாமல் இருக்கும். ஸோ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். குயிக்காக வந்து ரெண்டே நிமிஷத்தில் முட்டை வெந்து வந்துடும். அதுக்காக நான் வந்து முட்டையை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் குக்கரில் இந்த முட்டையெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வினிகர் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வினிகர் பதில் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இது எதுக்காக நான் சேர்க்குறேன்னா, நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுக்கும்போது டக்குன்னு வெந்து வரணும். அதே சமயத்தில் முட்டையுமே வந்து வெடித்து வெளியே வரக்கூடாது. அதுக்காக தான் நான் வினிகர் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், குக்கரில் நான் வந்து மூடினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்டில் சூப்பராக நம்மளோட முட்டை பார்த்திங்கன்னா எந்த ஒரு வீரலும் இல்லாமல் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முட்டை வந்து எந்த ஒரு வீரலும் இல்லாமல் சூப்பராக பாருங்கள் எப்படி வெந்து வந்துடுச்சு, குயிக்காக வந்துடுச்சு. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ ஆரம்பத்தில் இந்த கரண்டியை காட்டினாலே எதுவுமே இது வரைக்கும் இந்த டிப்ஸை சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கான இந்த டிப்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வந்து நான் லெமனை வந்து எப்படி ஈஸியாக குயிக்காக வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம லெமனை வந்து ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கீழே நல்லா உருட்டி எடுத்துக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த லெமனை வந்து ரெண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு லெமனை வந்து இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி கீழே பவுல் வச்சுருக்கேன். மேலே இங்கே இந்த சாப்பாட்டு கரண்டியை வச்சு மேலே இந்த மாதிரி நீங்கள் லெமனை பிழிஞ்சு விற்றீங்கன்னாவே போதும், சூப்பராக நம்மளுக்கு அந்த லெமனுடைய சாறு மட்டும் கீழே வந்துடும். இந்த லெமனுக்குள்ளே இருக்க விதை பார்த்திங்கன்னா மேலே நல்லா ஃபில்டர் ஆகி நின்றும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இந்த கரண்டியை எடுத்தேன். சுலபமாக டக்குன்னு வந்து நம்மளோட லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைகளில் லெமன் பிழியிற மிஷின் வாங்காமல் சூப்பராக சுலபமாக டக்குன்னு நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லா சாறுமே வந்துருச்சு. நான் இந்த லெமன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த லெமனுடைய சாறு எல்லாமே வந்துருச்சு பாருங்கள். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Tip number seven friends, நம்ம ஒரு சில டைமில் வந்து இந்த மாதிரி பேனில் வந்து எண்ணெய் ஊற்றும் போது அதில் தண்ணி தெரியாமல் பட்டுச்சுனாலும் சரி, தண்ணி இருந்துச்சுனாலும் சரி, ஆயில் எல்லாமே வெளியே வந்து தெரித்து வந்து ரெண்டு வேளை வச்சிரும். ஸோ இந்த மாதிரி தெரியாமல் தண்ணி பட்டுச்சுனாலும் சரி, நீங்கள் டக்குன்னு வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்து நீங்கள் அதில் போட்டுறீங்கனாவே போதும், அந்த ஆயில் வந்து தெறிக்கிறதுமே வந்து அடங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Tip number eight friends, நம்ம வீட்டில் இந்த மாதிரி முருங்கைக்காய்லாம் வாங்கினோன்னா அந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து வச்சாலும் ஃப்ரிட்ஜில் ஒரு மாதிரி சுருக்கமான மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி சுருங்காமல் நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் கட் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்த முருங்கைக்காயெலாம் என்ன பண்ணணுன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு ஈரமான கிளாத், அதாவது நல்லா தண்ணியில் டிப் பண்ணிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும் அந்த தண்ணி எல்லாமே.
அந்த துணி பார்த்திங்கன்னா நல்லா ஈரமாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை அந்த துணியில் போட்டு நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு இருக்கும். அதே போல் நம்மளோட முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number nine friends, நம்ம வீட்டில் பொதுவாக இந்த மாதிரி வாழைக்காலாம் வாங்கினா ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியே வச்சாலும் சரி ஒரு சில டைமில் வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சில டைமில் வந்து வெளியே வச்சாலுமே வந்து சுருங்கின மாரி ஆயிரும். ஸோ இந்த வாழைக்காய் வந்து சுருங்காமலும் அதே சமயத்தில் பழுக்காமலும் இருக்க நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வாழைக்காய் வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வாழைக்காவை நல்லா கழுகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி, அதாவது இந்த வாழைக்காய் முழுகிற அளவுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றுனதுமே இந்த வாழைக்காய் அதில் போட்டதுமே தண்ணி ஃபுல்லாக வந்து முழுகிற மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் போட்டு வச்சுட்டேன். நீங்கள் போட்டு வச்சதும் வெளியவே இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சாலுமே சரி, இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆனாலும் அந்த வாழைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் அப்பப்போ தண்ணி மாற்றினாலே போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனல் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இது வரைக்கும் என்னோடய வீடியோ முழுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.